மூன்று ஐ ஆட்லஸ் interstellar வால் நட்சத்திரம் கோமாவை சுற்றி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் பிரகாசமான ஒளிவட்டம். இப்போது நாசா வெளியிட்ட புதிய புகைப்படங்கள் இந்த வால் நட்சத்திரம் ஒரு சாதாரணமானதல்ல என்பதை உறுதிப்படுத்துகின்றன. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானி avi loeb ஏம் இந்த விண்மீனிடை பொருள்கள் ஒரு மேம்பட்ட வேற்று கிரக நாகரிகத்தால் பூமிக்கு உயிர் விதைகளை தூவ அனுப்பப்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறார். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். மூன்று ஐ ஆட்லஸ் வால் நட்சத்திரம் முதன் முதலில் ஆட்லஸ் தொலைநோக்கி அமைப்பால் கண்டறியப்பட்டது. மூன்று ஐ அட்லஸ் வால் நட்சத்திரம் தனது பயணத்தின் போது விஞ்ஞானிகளை மீண்டும் ஒருமுறை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு வால் நட்சத்திரம் சூரியனை நெருங்கும் போது அதன் மையத்தில் உள்ள பனிக்கட்டி மற்றும் திடப்பொருள்கள் ஆவியாகத் தொடங்குகின்றன. இந்த ஆவியான வாயு மற்றும் தூசியின் மேகம் வால் நட்சத்திரத்தின் மையத்தைச் சுற்றி ஒரு தலை போல் உருவாகிறது. இதற்குத்தான் கோமா என்று பெயர். கோமா வால் நட்சத்திரத்தை விட பல மடங்கு பெரியதாக இருக்கலாம். ஆனால் மூன்று ஐ அட்லஸின் கோமாவை சுற்றியுள்ள இந்த ஒளிவட்டம் மிகவும் அசாதாரணமானது. நாசாவின் ஹப்பிள் விண்வெளி தொலைநோக்கி எடுத்த சமீபத்திய படங்களில் மூன்று ஐ அட்லஸின் கோமாவை சுற்றி பிரகாசமான ஒரு ஒளிவட்டம் காணப்படுகிறது. இந்த பிரகாசமான ஒளிவட்டம் சுமார் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. இது விண்மீனிடை பொருள்களில் காணப்படாத ஒரு விசித்திரமான கண்ணுக்கு தெரியும் அம்சமாகும். காரணம், வால் நட்சத்திரத்தின் உட்புறத்தில் உள்ள திட பனிக்கட்டி ஆவியாகி அதன் மையத்தை சுற்றி பரவியுள்ள கார்பன் மோனாக்சைடு அல்லது கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் தான் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இந்த கோமாவின் அளவு பூமியை விடவும் பல மடங்கு பெரியது. மூன்று ஐ அட்லஸின் அசாதாரண பண்புகள் மற்றும் இந்த புதிய ஒளிவட்டம் ஹார்வர்ட் வானியற்பியலாளர் அவி லோபின் சர்ச்சைக்குரிய கோட்பாடுகளை மீண்டும் முன்னிலைப்படுத்தியுள்ளன. லோப் மூன்று ஐ அட்லஸின் அசாதாரண வால் வடிவம் மற்றும் இந்த ஒளிவட்டம் போன்ற விசித்திரமான அம்சங்களை வைத்து இது ஒரு வேற்றுக்கிரக நாகரிகத்தால் அனுப்பப்பட்ட விண்கலங்களாக இருக்கலாம் என்று அவர் கூறுகிறார். லோபின் கோட்பாட்டின் மிக ஆழமான அம்சம் சீடிங் லைஃப் எனப்படும் பூமியில் உயிரை விதைத்தல் ஆகும். அவர் கூறுகையில், மிகவும் மேம்பட்ட வேற்றுக்கிரக நாகரிகங்கள் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பே நமது சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களில் உயிரை உருவாக்க தேவையான மூலக்கூறுகளை வேண்டுமென்றே அனுப்பியிருக்கலாம். மூன்று ஐ அட்லஸில் காணப்படும் வழக்கத்திற்கு மாறான அதிவேகம் மற்றும் அதன் அசாதாரண வால் அமைப்பு அதன் பாதையை இயற்கை அல்லாத வகையில் மாற்றியமைக்க உதவும் உந்து சக்தி கருவிகளின் செயல்பாடாக இருக்கலாம் என்றும் லோப் ஊகிக்கிறார். மூன்று ஐ அட்லஸ் வால் நட்சத்திரம் இப்போது நமது சூரிய குடும்பத்தை விட்டு விலகி அதன் விண்மீனிடை பயணத்தை தொடர தயாராகி வருகிறது. இந்த டிசம்பர் இரண்டாயிரத்து இருபது ஐந்து பூமியை மிக அருகில் கடந்து செல்கிறது. இதன் தூரம் சுமார் இருநூற்று எழுபது மில்லியன் கிலோமீட்டர்கள் ஆகும். இந்த சமயத்தில் விண்வெளி தொலைநோக்கிகள் இந்த வால் நட்சத்திரத்தை கூர்ந்து ஆராய்ந்து அதன் ஒளிவட்டம் மற்றும் வால் அமைப்பு குறித்து கூடுதல் தரவுகளை சேகரிக்கும். மூன்று ஐ அட்லஸ் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் பிரகாசமான ஒளிவட்டம் நமது சூரிய மண்டலத்திற்கு அப்பால் உள்ள ஒரு மர்மமான உலகத்தை பற்றி நமக்கு குறிக்கிறது. இது ஒரு சாதாரண வால் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, வேற்றுக்கிரக நாகரிகத்தின் விண்கலமாக இருந்தாலும் சரி, இந்த பொருள்கள் பூமியில் உயிரின் தோற்றம் குறித்த நம்முடைய புரிதலை மாற்றியமைத்துவிட்டன. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.